ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot samayalல chicken varuval, chicken kuzhambu வீட்டிலே லிமிட்டான காரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் க்ளீன் பண்ணியாச்சு. மஞ்சள் பொடி, தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. தயிர் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மிளகு பொடி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து 1/2 கிலோ சிக்கன், 1/2 கேஜ். இதுக்கு ஏற்றது போல் எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். நல்லா கலந்து கொஞ்ச நேரம் நம்ம ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடணும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம இந்த மசாலாவை போட்டு அப்படியே நீங்கள் கலந்துட்டு ஊற வச்சிடுங்க. குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடும் வண்ணமாக தான் இது இருக்கும். ரொம்ப காரம்லாம் இருக்காது, லிமிட்டான காரத்தில் தான் இருக்கும். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் தனித்தனியாக எடுத்து போட்டுக்குங்க. மொத்தமாக எண்ணெய் வச்சு பொரிச்சா நமக்கு ஆயில் வந்து வேஸ்ட் ஆகும். கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும், ஏன்னா ஆல்ரெடி சிக்கனில் ஆயில் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். ரொம்ப நேரம் நம்ம வந்து இதை போட்டுட்டு இருக்கக்கூடாது, லப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சதுக்கப்புறமே நம்ம கலந்து கலந்து விடலாம். கலந்து கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா ரொம்ப காய விடாமல் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா நல்ல மிருதுவான சிக்கன் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான்ப்பா, சிக்கன் கறி நமக்கு வறுத்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்புக்காக பாதி கறியை நான் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ வாங்கி 1/2 கிலோ குழம்புக்கு 1/2 கிலோ வறுக்கிறதுக்கு எடுத்தாச்சு. உப்பு காரம்லாம் பிடிக்கணுன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, அதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன், நீங்களும் கல் உப்பு யூஸ் பண்ணிக்கங்க, ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து வச்சாச்சு. அப்போ தான் உப்பு காரம் பிடிக்கும். இப்போ நம்ம பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் தேவைக்கேற்ப ஆயில் சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்புக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்திங்கன்னா போதும். பட்டை லவங்கம் சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு, அதாவது பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் அளவுக்கு அரிஞ்சு போட்டிருக்கேன். தக்காளி பழங்களும் நல்லா தாராளமாக அரிஞ்சு போட்டுக்குங்க. இது ஒரு 6 பேர் அளவுக்கு சாப்பிட்றதுக்காக தான் நான் செய்துட்ருக்கேன். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது கொஞ்சம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சிம்மில் வச்சு அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி கிரேவியாக வந்ததுக்கப்புறம் ஊற வச்சுருக்க சிக்கன் எடுத்து இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த கிரேவியோடு சேர்த்து ஊற வச்ச சிக்கனையும் சேர்த்து சிம்மில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிக்கிட்டே இருக்கும்போதே நல்லா வெந்து வந்துடும்.
அதுக்கப்புறம் தனியாக கலந்த மிளகாய் பொடி வீட்டில் அரைச்சதை ஒரு 2-3 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பும் காரமும் வீட்டுக்கு வீடு மாறும். அது வந்து யாருமே சரியான அளவு சொல்ல முடியாது. அதனால் காரம் அதிகம் தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா லிமிட்டான காரத்துக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு சிம்மில் போட்டு நல்லா மூடி வச்சு வேக விட்டிங்கன்னா சூப்பரான அருமையான சிக்கன் குழம்பு நமக்கு கிடச்சிடும். இதில் தேங்காய் எதுவும் நான் சேர்க்கலை. தேங்காய் பிடிச்சா கொஞ்சம் அரைச்சி லாஸ்ட்டில் சேர்த்துட்டு 2 கொதி கொதிச்சோன்னே இறக்கிடுங்க.
கொஞ்சம் பிளான்லாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டேன். நல்லா வெந்திருக்கு. சிக்கன் குழம்பு ரொம்ப வாசனையாக கமகமன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளவுதான்ப்பா. இப்போ சிக்கன் குழம்பு ரெடி, சிக்கன் வறுவலும் ரெடி. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.